சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கூடிய சட்ட கருத்தரங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் தோழர் கனகவேல் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் வாஞ்சிநாதன் அவர்களே, இறுதியாக சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நீதிபதி நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளர்களே, நடுநிலையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் என்பது நான் ஏற்கனவே 2-3 கட்டுரைகளை சில பத்திரிகைகளிலே எழுதியிருக்கிறேன். நமது நூலகம், நமது நூலகம் என்ற ஒரு பத்திரிகையிலும் வேறு சில என்னுடைய கட்டுரை தொகுப்பிலும் திருப்பரங்குன்றத்தின் முழுமையான வரலாற்றை கட்டுரையாக நான் எழுதியிருக்கிறேன். அதிலே மூன்று மதங்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்தின் சின்னம் திருப்பரங்குன்றம் மலை என்று குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த திருப்பரங்குன்றம் மலையை பற்றி சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த சான்றுகளை நாம் பார்க்கிறோம். அகநானூற்று பாடல் 53 மருதன் இளநாகனார் என்பவர் முருகன் குன்றம் என்ற பெயரால் அதை அடையாளப்படுத்துகிறார். ஆனால் அப்போது முருகனுக்கான உருவ வழிபாடு தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் உருவ வழிபாடு என்பதே கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருகிறது. எனவே தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்ட ஐந்திணை அல்லது அதிலே சொல்லப்படாத திணை 4 திணைகளுக்கு உரிய குறிஞ்சி திணையின் கடவுளாக முருகன் பேசப்பட்டிருக்கிறான். எனவே அது குறிஞ்சி நிலமாக திருப்பரங்குன்றம் இருந்திருக்கிறது. அதிலே சிங்கம்புலி கரடி போன்ற வனவிலங்குகளும் இருந்திருக்கின்றன என்பதை மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே ஆதி பழங்குடி வேட்டுவ இன மக்கள் வாழ்ந்த ஒரு மலையாகவும் அவர்கள் தங்களுடைய தலைவனாக அல்லது நடுகல் வீரனாக வழிபடக்கூடிய ஒரு குன்றாகவும் முருகன் குன்றத்தை அவர்கள் கருதியிருக்கிறார்கள் என்பதைத்தான் நமது சங்க இலக்கியங்கள் நமக்கு கூறுகின்றன. அதே சமகாலத்திலே நான் முன்னரே குறிப்பிட்டது போல அங்கே 2300 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழி கல்வெட்டுகள் இருக்கின்றன. ஈழக்குடும்பிகன், இருக்காட்டூர் ஈழக்குடும்பிகன் போலாலயன் செய்த ஆய் சயன நெடுசாதனம் என்று ஈழத்திலிருந்து வந்த ஒரு கிரகஸ்தன், ஒரு குடும்பஸ்தன் சமய நல்லிணக்கத்தை கருதி அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமண முனிவர்கள் தங்கும் வசதிக்காக கல் படுக்கைகளை செய்து கொடுத்தான் என்று அந்த கல்வெட்டு கூறுகிறது. இன்னொரு கல்வெட்டு அந்துவன் கொடுவிதவன் என்ற ஒரு சொல்லை தருகிறது. அந்துவன் என்றால் நல்லந்துவன். அந்துவன் பாடிய சந்துகளின் நடுவரை நெடுவரை என்று திருப்பரங்குன்றம் மலை கூறப்படுகிறது. சந்துகள் என்றால் சந்தனம் மணக்கும் மலை. அதை அந்துவன் பாடுகிறான். அந்த அந்துவன் பரிபாடல் பாடிய ஆசிரியர்களிலே ஒருவன். எனவே சங்க புலவர்கள் பலரால் பாடப்பட்ட ஒரு ஆதி தமிழ் குடிகளின் மலையாக இருந்தது அந்த மலை. அதே சமகாலத்தில் மதுரையை சுற்றியிருக்கூடிய எண்பெரும் குன்றங்கள் என்று சொல்லக்கூடிய அதையும் தாண்டி 14 குன்றங்களிலே 2300 ஆண்டுகளாக வாழ்ந்த சமணர்கள் வாழ்ந்த பகுதி மதுரை. எனவே அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் இது. அவர்கள் இந்த நாட்டிலே அமைதியை, அகிம்சையை, உயிர்கொல் கொல்லாமையை போதித்தவர்கள். எனவே அவர்களின் வழிவந்த மதுரை இன்றும் கூட ஒரு சமரசமான கொள்கையை, மத நல்லிணக்க கொள்கையை பெற்றுக்கொண்டிருக்கிறது. இப்போது அதற்கு பிறகு இலக்கிய ரீதியாக பார்த்தால் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில்தான் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக அந்த மலை சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த திருமுருகாற்றுப்படையில் முருகன் சைவ கடவுளாக, அதாவது புலால் உண்ணாத கடவுளாக சொல்லப்படவில்லை. தினை அரிசியை ஆட்டுக்குட்டியை அறுத்து அந்த இரத்தத்திலே தினை அரிசியை தோய்த்து படையலாக படைத்தார்கள் என்று திருமுருகாற்றுப்படை சொல்லுகிறது. திருமுருகாற்றுப்படை 10 பாட்டு இலக்கிய வரிசைகளிலே ஒன்றாக இருந்தாலும் கூட ஆற்றுப்படை இலக்கியமாக 6ஆம் நூற்றாண்டைத்தான் அதை திருமுருகாற்றுப்படையை சொல்லுவார்கள். எனவே 6ஆம் நூற்றாண்டில் முருக வழிபாட்டில் இரத்த பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது தமிழருடைய வரலாறு, தொன்மையான வரலாறு. இன்று நாம் அதற்கு புதிதாக ஒரு பரிணாமத்தை ஏற்படுத்தி மலையிலே ஆடு வெட்டக்கூடாது என்பதற்கு மறுப்பாக நமது முப்பாட்டன் 6ஆம் நூற்றாண்டிலேயே பாடி சென்று விட்டான். அவன் ஆகச்சிறந்த பக்தன் நக்கீரன். எனவே அதற்கு பிறகு தேவார மூவர் பாடியிருக்கிறார்கள். அதுவும் கூட சுந்தரர் பாடுகின்ற போது 3 பாண்டிய மன்னர்களும் ஒன்றாக இருந்து கேட்டார்கள் என்று ஒரு கதை உண்டு. அப்போது பாண்டியர்கள் மட்டுமே இருந்திருப்பார்கள், சோழர்களும் சேரர்களும் சிற்றரசர்கள். சேரமான் பெருமாள் நாயனார் என்பவருடைய சமகாலத்தவர் சுந்தரர். சோழ அரசன் சொல்லிக்கொள்ளும்படியாக சோழ அரசன் யாரும் இல்லை.
ஒருவேளை நின்ற சீர் நெடுமாறனுக்கு பெண் கொடுத்த ஒரு சிற்றரசனாக கூட இருந்திருக்கலாம். அந்த மரபைச் சேர்ந்த பாண்டியனாக இருந்திருக்கலாம். இந்த மூவரும் நின்று பாடுகின்ற அந்த பாடலிலே அது சிவன் கோயில் மலையாகத்தான் சொல்லப்படுகிறதே தவிர ஸ்கந்தர் என்ற மலை பின்னால் நமக்கு சூட்டப்பட்ட பண்பாட்டு படையெடுப்பின் காரணமாக கொடுக்கப்பட்ட மலை ஸ்கந்தர். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆறுபடை வீடுகளிலும் நீங்கள் சொல்வது போல போகர் செய்த முருகன் என்று சொல்கிறோமே நமது பழனி மலையிலே. ஆனால் 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய 8ஆம் நூற்றாண்டு கல்வெட்டாக இருந்தாலும் சரி, திருத்தணியில் இருக்கக்கூடிய 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டாக இருந்தாலும் சரி, சுப்பிரமணியர் என்று சமஸ்கிருதமயப்பட்ட செய்தி பெயரை புகுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட பல்லவர்களும் பாண்டியர்களும் வரக்கூடிய பிராமணர்களுக்கு மஞ்சள் பாவாடை விரித்து அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்த காரணத்தால் தமிழ் பெயர்களையெல்லாம் மாற்றி சமஸ்கிருத பெயர்களாக மாற்றிவிட்டார்கள், வழக்கத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள் என்பதை நாம் இந்த சான்றுகள் மூலமாக பார்க்கிறோம். சரியான நேரத்தில் ஐயா அவர்கள் நினைவூட்டினார்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கல்வெட்டுகளை நான் படித்தேன் என்று. அந்த கல்வெட்டு புத்தகம் இன்று வரை வெளியிடப்படவில்லை. காரணம், வெளியிடப்பட்டுவிட்டால் பலருடைய பொய்க் கனவுகள் தகர்த்தெறியப்பட்டுவிடும். ஏனென்றால் 1710 வரை சொக்கநாதர் என்ற பெயரே கிடையாது. 1798 வரை சுந்தரேஸ்வரர் என்ற பெயரே கிடையாது. 1800 வரை மீனாட்சி என்ற பெயரே கிடையாது. இதைத்தான் சொன்னால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அங்கையர்கண்ணியுடன் உறையும் ஆலவாய் அண்ணலே, ஆலவாய் சொக்கரே, ஆலவாய் தம்பிரான் என்று திருஞான சம்பந்தர் பாடுகிறார். அவரோ பிறப்பால் பிராமணர். ஆனால் இந்த அம்மையை அங்கையர்கண்ணி என்று அழகு தமிழால் பாடுகிறார். 13ஆம் நூற்றாண்டிலே தான் இப்போது இருக்கக்கூடிய அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு கோயில் இருந்ததாக மதுரை காஞ்சி என்ற 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியம் சொன்னாலும் கூட அது இந்த இடத்தில் கட்டப்பட்டதா, ஆதி சொக்கநாதர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கட்டப்பட்டதா என்பதை உறுதிப்படுத்த முடியாது. எனவே 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட போது மாடக்குளக்கீழ் மதுரை ஆலவாய் அண்ணல் திருக்கோயில் என்றுதான், ஆலவாய் நாயனார் கோயில் என்றுதான் இந்த இன்றைய சுந்தரேஸ்வரர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அங்கையர்கண்ணி என்ற பெயர் கூட அப்போது பயன்பாட்டில் இல்லை.
திரு காமக்கோட்டமுடைய நாச்சியார் என்பதுதான் அன்றைய மீனாட்சியினுடைய பெயர் 13ஆம் நூற்றாண்டிலே. திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலுடைய அம்மைக்கு பெயரும் கூட திருக்காமக்கோட்டமுடைய நாயனார் தான். தமிழ்நாட்டின் பெருவாரியான கோயில்களில் இருக்கக்கூடிய அம்மை பெயர் திருக்காமக்கோட்டமுடைய நாச்சியார் தான். வடமொழி ஆதிக்கத்தின் காரணமாக மீனாட்சி என்றும் காமாட்சி என்றும் விசாலாட்சி என்றும் பெயர்களை மாற்றிக்கொண்டார்களே தவிர தூய தமிழ் பெயர்களைத்தான் தமிழரசர்கள் தமிழ் வேந்தர்கள் வைத்திருந்தார்கள். அவர்கள் என்னதான் பிராமணருடைய கட்டுப்பாட்டிலே இயங்கினாலும் கூட தஞ்சை பெருவுடையார் என்ற கோவில்தான் என்பதுதான் அந்த கோயிலுடைய பெயர். அதை கூட பிறகு தன் பெயரால் ராஜராஜ ஈஸ்வரம் என்று சொன்னான். நாளடைவிலே அதற்கு பிரகதீஸ்வரர் என்று சமஸ்கிருத பெயரை பின்னால் வந்தவர்கள் கொடுத்தார்கள். இதெல்லாம் ஒரு நமது தமிழ் பண்பாட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு வட ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு என்று தோப்பா அவர்கள் சொல்லுவார். அதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நமது தமிழ் பெயர்களெல்லாம் மாற்றி அதற்கென்ற சில கதைகளை உருவாக்கி அந்த கதைகளுக்கு ஏற்ப சிலைகளை வடித்து கோயில்களிலே வழிபட்டார்கள் என்பதற்கு நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கின்றன. ஒன்றை சொல்லலாம். இன்றைய குடுமியான்மலை என்ற புதுக்கோட்டை மாவட்ட கோயில் 10ஆம் நூற்றாண்டு அளவிலே அங்கே இருக்கக்கூடிய முத்தரையர்கள் என்று சொல்லக்கூடிய குறுநில மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில், அந்த மலைக்கு பெயர் திருநலக்குன்றம். எனவே அந்த இறைவனின் பெயர் திருநலக்குன்றம் உடைய நாயனார். நான் எப்படி மதுரையிலே சொன்னேன், திரு ஆலவாய் உடைய நாயனார். ஆலவாய் என்பது இன்று கோவில் இருக்கக்கூடிய இடம். எப்படி சொக்கிக்குளம், பிபி குளம் என்று பல மாடக்குளம் என்று பல மாங்குளம் என்று பல குளங்கள் இருக்கின்றனவோ அதுபோல் இந்த பகுதி ஆலவாய் என்பதிலே இந்த இன்றைய கோயில் அமைந்திருக்கிறது. இருந்தையூர் என்ற பகுதியிலே கூடலழகர் பெருமாள் கோயில் அமைந்திருக்கிறது. இப்படி பல கிராமங்களின் சேர்க்கைதான் மதுரை மாநகர். எனவே ஊரை வைத்துத்தான் இறைவனுக்கு பெயர் வழங்குவது வழக்கம். அப்படித்தான் திருநலக்குன்றமுடைய நாயனார் என்று அந்த கோயிலுக்கு பெயர் வைத்தார்கள். ஆனால் பிற்காலத்திலே அந்த கோயில் பிராமணர்களால் கைப்பற்றப்பட்ட போது அந்த பெயரை திருநலக்குன்றம் என்பதை சிகாகிரி ஈஸ்வரர் என்று மாற்றிக்கொண்டார்கள். சிகை என்றால் குடுமி. எனவே அதற்கு தகுந்த அவர்கள் நலம் என்பதை சுகம் என்று சொல்லியிருந்தால் கூட திரு சுககிரி என்று சொல்லலாம், நலக்குன்றம் என்று. ஆனால் தவறுதலாக சிகாகிரி என்று சொல்லிவிட்டார்கள். எனவே அதற்கு தகுந்தபடி சிலையை மாற்ற வேண்டும். எனவே விஜயநகர அரசர் காலத்தில் அந்த கோயில் புதுப்பித்து கட்டபோது அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலையை அகற்றிவிட்டு அந்த குடுமியோடு ஒரு சிலையை வைத்து விட்டார்கள்.
ஏனென்று சொன்னால் அதற்கு ஒரு பழங்கதையை சொன்னார்கள், தொன்ம கதையை சொன்னார்கள். பாண்டி அரசன் ஒரு நாள் நள்ளிரவில் அங்கே பூசை செய்ய வந்தான். அவர் வருவதற்கு
கொஞ்சம் பக்கத்தில் வந்து பேசுங்க.
காலதாமதமாகிவிட்டது என்பதனாலே அந்த பூசை செய்த வேதியர் பூசை முடித்துக்கொண்டு, அர்த்தஜாம பூஜையை முடித்துக்கொண்டு அங்கிருந்த பூவையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய ஆசை நாயகி வீட்டிலே போய் படுத்துக்கொண்டார். ஆனால் திடீரென்று கதவு தட்டப்படுகிறது. அரசர் வந்துவிட்டார், உடனே வந்து கதவை திறந்து பூஜையை தொடருங்கள் என்கிறார்கள். அவர் உடனே ஓடி வருகிறார். தன்னுடைய ஆசை நாயகின் தலையிலே இருந்த கூந்தலை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதை வைத்து இறைவனுக்கு படையல் செய்கிறார். அதை அரசனிடத்திலே கொடுக்கின்ற போது அரசன் அதை கண்ணிலே ஒற்றுகிறான். அதில் மிக மிக நீண்டமாக ஒரு நீளமான ஒரு முடி இருந்து அவனுடைய புருவ மயிரை இழுக்கிறது.
மைக்கிட்ட பின்னாடி கேட்கல, பின்னாடி கேட்கலையா?
எனவே சரி, அவருக்கு சந்தேகம், அரசருக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு நீண்ட கூந்தல் சிவபெருமானுக்கு இருக்கிறது என்ற உடனே அவர் கைகால் உதறி, இந்த இறைவனுக்கு குடுமி உண்டு, எனவே அதிலிருந்து ஒரு கூந்தல் வந்துவிட்டது என்று உளறிவிட்டார்.
மைக்கிட்ட.
அப்படி என்றால் மறுநாள் காலையில் எனக்கு அந்த குடுமியை காட்ட வேண்டும் என்று சொன்னபோது மறுநாள் அந்த குடுமி இருந்தது போல ஒரு சிலையை உருவாக்கி வைத்து விட்டார்கள் என்பது அந்த ஊரை பொறுத்த கதை. இதே கதை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊரிலும் கூட இதே கதையை அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படி தமிழ் பண்பாட்டை, தமிழ் பெயர்களை மாற்றுகின்ற வகையிலே மாற்றி அதற்கு தகுந்தபடி இறை உருவங்களையே மாற்றுகின்ற ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நீண்ட காலமாக நாம் சந்தித்திருக்கிறோம். எனவே நான் முதலில் சொன்ன 8, 9ஆம் நூற்றாண்டிலே தான், அதாவது 773 தான் இப்போது இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய குடைவரை கோயில், அது குடைவரை கோயில். அதிலே சிவன்தான் தலைமை கடவுள். அதை அந்த கோயில் உருவாவதற்கு முன்பாகவே திருப்பரங்குன்றமுடைய நாயனார் என்று தேவாரம் பாடிவிட்டது. எனவே தேவார பாடலுக்கு இசைய அதற்கு ஏற்ப அந்த கோயில் உருவாக்கப்பட்டது. பானா வடிவிலே உருவாக்கப்பட்டது. கிழக்கு பார்த்து சிவனும், மேற்கு பார்த்து பவளக்கனிவாய் பெருமாளும், இடையிலே மூன்று தெய்வங்கள் முருகனும் விநாயகரும் துர்க்கையுமாக 5 தெய்வங்களுக்கான கோயிலாக, பஞ்சாயத கடவுளர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயிலாக அதை உருவாக்கிவிட்டார்கள் 773. அதே சமகாலத்திலே மலையினை பின்புக்கம் இன்று தென்பரங்குன்றம் என்று சொல்கிறோம், உமையாண்டார் கோயில் என்று ஒரு குடைவரை கோயில் இருக்கிறது. அந்த கோயில் இறைவனை போய் நீங்கள் பாருங்கள். இன்று அது பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் இருக்கக்கூடிய ஹரிஹரர் கோவிலாக, உமையொருபாகன் கோவிலாக அதை பார்க்கிறோம். ஆனால் அந்த சிலையினுடைய தலைப்பகுதியிலே ஒரு அரச மரத்தினுடைய கிளைகள் படர்ந்திருப்பதை பார்க்கலாம். அரச மரத்தினுடைய கிளைகள் கீழாக மகாவீரரோ பார்சுவநாதரோ மகாவீரர் அமர்ந்திருக்கக்கூடிய சிலைதான் இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய சமணர்கள் சிலை. எனவே 9ஆம் நூற்றாண்டு அளவில் சமணர்களுக்காக எடுக்கப்பட்ட குகையை 13ஆம் நூற்றாண்டு அளவிலே தான், சரியாக சொன்னால் 1222 முதலாம் சுந்தரபாண்டியன் காலத்திலே அதை அந்த சிலையை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிவிட்டு அதை அந்த இன்றைய உமையொருபாகன் சிலையாக, அர்த்தநாரி சிலையாக மாற்றிவிட்டார்கள் என்பதை அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு கூறுகிறது. அதற்கு உறுதுணையாக இருந்தவர் இப்போது எப்படி இந்த சங் பரிவாரங்கள் இருக்கிறதோ அதுபோல அப்போது இருந்த ஒரு பிரசன்ன தேவர் என்ற ஒரு தூண்டுதலாக ஒரு துறவி இருந்திருக்கிறார். அந்த கோவிலுக்காக கொடுக்கப்பட்ட நிலங்களெல்லாம் இந்த வேடர் பூங்குளம் என்ற புளியங்குளம் என்ற ஊரிலே இருக்கிறது என்று அந்த கல்வெட்டு சொல்கிறது. எனவே 8ஆம் நூற்றாண்டில் அல்லது 9ஆம் நூற்றாண்டில் சமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த சின்னத்தை 13ஆம் நூற்றாண்டில் முதன் முதலாக ஆக்கிரமிப்பு செய்த சமயம் சைவ சமயம். அது அன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சமணர்கள் வெளியேற்றப்பட்ட காலம். எப்படி இவர்கள் சொன்னது போல இந்த கழுவேற்றம் நடந்ததாக சொல்லுகிறார்களோ அந்த காலத்திலே ஒரு அரச பயங்கரவாதம் நடத்தப்பட்ட காரணத்தாலே அகிம்சையை முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய அந்த சமணர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து சென்று காஞ்சிபுரம் பகுதியிலே இன்றைக்கும் கூட 25,000 குடும்பத்தினர் வசிக்கிறார்கள். அவர்கள் இன்று வரை 6 மணிக்கு மேல் உணவு உண்ணாத பல பெரியவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கொல்லாமை நோன்பை கடைபிடிப்பவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய சின்னங்கள், இவர் சொன்னார் அல்லவா சுனை, அந்த சுனைக்கு மேலே ஏணி போட்டுத்தான் அல்லது சாரம் போட்டு தான் வெட்டியிருக்க வேண்டும். 2 சமண சிற்பங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகுதான் காசி விஸ்வநாதர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. காசி விஸ்வநாதர் கோயிலுடைய கட்டுமானத்தை பொறுத்து என்று பார்த்தால் 16, 17ஆம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அது கட்டப்பட்டதற்கான கல்வெட்டு சான்று எதுவும் இல்லை. திருப்பரங்குன்றம் கோயில் குடைவரையாக்கப்பட்டது என்பதற்கு கல்வெட்டு சான்று இருக்கிறது. பின்னால் பாண்டியர்களாலும் நாயக்கர்களாலும் விரிவுபடுத்தப்பட்டது என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் காசி விஸ்வநாதர் கோயில் கட்டப்பட்டதற்கான கல்வெட்டு சான்று இல்லை. அதேபோல 14ஆம் நூற்றாண்டிலே, 12, 13ஆம் நூற்றாண்டிலே இறந்து போன ஒரு துறவிக்காக எடுக்கப்பட்ட அந்த சிக்கந்தர் தர்கா நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. 1805 புதுப்பித்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு எண் குறிப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே அவர்கள் சொன்னது போல எத்தனையோ தீர்ப்புகளின்படி அது சிக்கந்தர் தர்காவாக இருந்திருக்கிறது. ஒரு பெயர் ஒப்புமைக்காக ஸ்கந்தர் மலை என்றும் சிக்கந்தர் மலை என்றும் சொல்வது நிச்சயமாக எடுபடாது. ஸ்கந்தர் மலை என்பது ஒரு மோசடியான வாதம். நாங்கள் கிட்டத்தட்ட நாத்திகர்களாக இருந்தாலும் கூட அதை முருகன் குன்றம் என்றால் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் பழங்கிய தமிழ் சமுதாயத்தினுடைய கடவுள் என்று தொல்காப்பியர் சொன்ன ஒரு இலக்கணத்தின்படி அதை ஏற்றுக்கொள்வோமே தவிர ஸ்கந்தர் மலை என்பதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படித்தான் இப்போது ஒரு படையெடுப்பு நம்மிடையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆரியர்கள். அதாவது தமிழ்நாட்டிலே இன்றைய செம்மொழி என்ற நிறுவனத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் ஆரிய அடிவருடிகளாக இருப்பதால் அகத்தியர்களுக்கென்று ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அகத்தியர் என்று பல்வேறு அகத்தியர்கள் இருக்கிறார்கள். ஔவையார் என்று எத்தனையோ ஔவையார் இருக்கிறார். எனவே அகத்தியர் வந்ததால் இந்தியா சமன்பட்டதாக நம்மிடத்திலே காது குத்தப்பட்ட கதை வந்து சொல்லப்படுகிறது. அதேபோல் அகத்தியர் ஒரு கமண்டலத்திலே இருந்த நீரை காக்கை தட்டிவிட்டதால், அகத்தியர் கமண்டலத்து நீரை காக்கா தட்டிவிட்டதால் காவிரி உருவானதாக நீண்ட காலமாக ஒரு கதை நமக்கு காது குத்தப்பட்டு வருகிறது. எனவே இந்த கதைகளையெல்லாம் உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக இப்போது பல்வேறு கல்லூரிகளுக்கும் பல்வேறு நிறுவனங்களுக்கும் நிதியுதவி செய்து அகத்தியர் விழா கொண்டாடுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவை அனைத்தும் முழுமையான ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. இதை நாம் கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மலை பல்வேறு சமூகங்களுக்கும் சொந்தமானது. இந்த மலைக்காக கொடை அளித்தவர்களை பற்றி ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அரசர்கள் முதல் ஆண்டிகள் வரை இந்த திருப்பரங்குன்றம் கோயிலுக்காக கொடையளித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு அம்மையார் தேவதாசியாக இருந்து தன்னுடைய காலத்திற்கு பிறகு தான் சேர்த்த சொத்துக்களை எல்லாம் விற்று அதை முதலீடாக கொண்டு துவாதசி அறக்கட்டளை என்ற ஒரு கட்டளை நிறுவி ஒவ்வொரு துவாதசி என்றும் என் பெயரால் ஒரு பூஜை நடக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார். எனவே இந்த மலையோ அல்லது தர்காவோ சமணர்களோ சமணருடைய குன்றுகளோ அவருடைய சின்னங்களோ எல்லோராலும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியதை தவிர ஆயிரம் தீர்ப்புகள் நமக்கு அதற்கு உதவியாக இருந்தாலும் கூட கல்லஞ்சக்காரர்கள் அல்லது அயோத்தியாக மாற்றுவோம் என்று வெளிப்படையாக அறைகூவல் விடுக்கக்கூடிய சிலர் இதை உள்நோக்கம் கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு கெட்ட எண்ணத்தை உருவாக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் பல பள்ளிவாசல்களை ஆய்வு செய்தவன். தமிழ்நாட்டிலே இஸ்லாம் 13ஆம் நூற்றாண்டிலே தான் வந்ததாக யாரும் கருதிவிட வேண்டாம்.
மாலிக்காபூர் படையெடுப்பின் காரணமாகத்தான் மதுரைக்கு இஸ்லாம் வந்தது என்று யாரும் தவறாக கருதிவிட வேண்டாம். 8ஆம் நூற்றாண்டிலேயே மேற்கு கிழக்கு கடற்கரை வழியாக தொண்டி வழியாக குதிரை வியாபாரத்திற்கும், இங்கே நமது திருச்செந்தூர் கடற்கரை வழியாக காயல்பட்டினம் வரைக்கும் குதிரை வணிகர்களாக அரேபியர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பாண்டிய மன்னர்கள் நிலங்களை கொடுத்திருக்கிறார்கள், பள்ளிவாசல்களை கட்டிக்கொள்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தொன்மையான பள்ளிவாசல் கிபி 8ஆம் நூற்றாண்டிலே எடுக்கப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் பள்ளிவாசல் காயல்பட்டினத்தில் இருக்கிறது. அதை நான் ஆய்வு செய்திருக்கிறேன். அந்த பள்ளிவாசலுடைய நடு மைய மண்டபம், எல்லோரும் அமர்ந்து தொழக்கூடிய மண்டபம், இன்று சொல்லக்கூடிய திராவிட கட்டடக்கலை மரபிலே கட்டப்பட்டிருக்கிறது. எனவே அது நீங்கள் இப்போது அவர்கள் இந்து கட்டடக்கலை என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை, திராவிட கட்டடக்கலை மரபிலே கட்டப்பட்டிருக்கிறது. கீழக்கரை தர்கா, கீழக்கரை பள்ளிவாசல் திராவிட கட்டடக்கலை மரபிலே கட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அப்போது இருந்து வாழ்ந்த கட்டடக்கலை வல்லுநர்கள் தமிழர்கள், அல்லது நீங்கள் வேண்டுமென்றால் வைதிகர்கள் என்று வைத்துக் கொண்டாலும் கூட அவர்களுக்கு தெரிந்த கட்டடக்கலையை அனைத்து தரப்பிலும், அதாவது பள்ளிவாசல்களிலும் அதை கையாண்டிருக்கிறார்கள். அதை இன்றும் அவர்கள் போற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் சிலர் அந்த கட்டடக்கலை இருக்கக்கூடாது, அதிலே சில உருவங்கள் இருக்கின்றன என்ற உருவ வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இஸ்லாமியர்கள். எனவே அதை நாம் எடுத்துவிட வேண்டும் என்று போராடிய போது அங்கிருந்த இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து என்னை ஆய்வாளனாக அனுப்பி அவனுடைய அறிக்கையை கேட்டார்கள். நான் சொன்னேன், 8ஆம் நூற்றாண்டு அளவிலே உருவாக்கப்பட்ட இந்த பள்ளிவாசலுடைய இந்த மைய மண்டபம் இதை அப்படியே தொல்லியல் சட்டத்தின்படி அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்று நான் கருத்து சொன்னேன். அதை பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே இந்தியாவை பொறுத்தளவில் கட்டிடக்கலையாக இருந்தாலும் சரி, கல்வெட்டு அளவிலாக இருந்தாலும் சரி, இலக்கிய சான்றுகளின்படியாகவும் சரி, அனைத்து மக்களும் சமரசமாக மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்தவர்கள். அதற்கு சான்றாக இன்றைய மலை திருப்பரங்குன்றம் மலை இருக்கிறது. அதை ஒருபோதும் நாம் அடுத்தவர்களுடைய, அதாவது பிரிவினைவாதிகள், பிரிவினை சக்திகளுடைய முயற்சிகளுக்கு இடம் கொடுக்க மாட்டோம், உறுதியாக நின்று எதிர்ப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.